நான் வெல்வெட்டிங் சிக்கன் செய்ய போகிறேன். அதுக்கு நூறு கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் ப்ரெஸ்ட்டு தான். ப்ரெஸ்ட்டு யாருமே சாப்பிட விரும்ப மாட்டாங்க. நான் இன்றைக்கி சேமியாவில் போட போகிறேன். அதுக்கு வேண்டி தான் சின்ன சின்னதாக அதை வெல்வெட்டிங் பண்ண போகிறேன். அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு தேவைக்கு, baking soda, pepper powder, cooking oil, அரை ஆலிவ் ஆயில் நல்லா மிக்ஸ் பண்ணி பத்து நிமிஷம் இருக்கட்டு. பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சுட வச்சுருக்கேன். மிதமான தீயில் இந்த சிக்கனை போட்டு மூணு நிமிஷம் பொரிச்சு எடுத்துருவோம். குட்டி பீஸாக போட்டிருக்கனால ரெண்டு மினிட்டில் எடுத்து. நம்ம ரெஸ்டாரண்ட்லாம் சாப்பிடும்போது எவ்வளோ கட்டி பீஸாக இருந்தாலும் சாஃப்டாக இருக்க காரணமே இந்த மாதிரி செய்யறதுனால தான். நீங்களும் இனி வீட்டிலே இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. போதும், எடு எடுத்துடுவேன். தட்டில் மாற்றிடலாம். இப்படி கையில் எடுத்தோடனே இப்படி பிஞ்சு உதிர்ந்து வந்துடும். நல்லா சாஃப்டாக இருக்கும், இருக்கும். நான் குக் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்றரை கப்பு உப்பு போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா உதிரியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் எடுத்து வைங்க. அது மாதிரி பிரிக்கக்கூடாதுன்னு தான் உப்பு போடுறது, கொஞ்சமாக தான் போடணும். பேன் வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொடுக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஊற்றுங்க. அதை விட குறவாக வேணும்னா குறவாக ஊற்றிக்கிடுங்க. இந்த துண்டு பே லீவ், ஒரு சின்ன மண் ஸ்டிக்கு, மூணு கிராம்பு, டீஸ்பூன் இஞ்சி, ஜிஞ்சர், கார்லிக் பூண்டு, ஒரு காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. நான் அஞ்சு தே செரி டொமேட்டோ போட்டிருக்கேன். இந்த காயெல்லாம் போடுவேன். Carrot, beans, cabbage, green peas. கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. ஆனியன் கொஞ்சம் போட போகிறேன். நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தா தான் எடுத்து யூஸ் பண்ணேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணலாம். உப்பு, இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு. வேகட்டு, கொஞ்சம் வேகட்டு. நிறைய பேருக்கு க்ரன்ச்சியாக இருந்தால் பிடிக்கும், கொஞ்சம் பேருக்கு சாஃப்டாக இருந்தால் பிடிக்கும். உங்கள் வீட்டில் எப்படி பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. லேசாக வேணால் தண்ணி தெளிச்சுக்கிடுங்க. காயில் கொஞ்சம் தண்ணி வரும், வெங்காயம் தக்காளி இருக்கனால பார்த்து தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றாமல் வச்சா இன்னும் டேஸ்ட்டு கூடுதல் தான். தண்ணி ஊற்றும் போது பச்சை தண்ணி ஊற்றாமல் வெது வெதுப்பான தண்ணி ஊ ஊற்றுங்க. தண்ணி ஒன்றும் ஊற்றலை. நல்லா ரிச்சாக இருக்கிறதுக்கு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டு கலக்கி ஸ்க்ராம்பிள்டு செய்து எடுக்க போகிறேன். சிக்கன் வெல்வெட்டிங் பண்ண அதே பேன் தான். மீட் மசாலா, உங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு மசாலா என்ன போடுவீங்களோ அதை போடுங்க.
நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். முட்டையில் கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு வரேன். உப்பு எல்லாத்துலேயும் கவனமாக போடுங்க. கொஞ்சம் தண்ணி வச்சு விடுங்க. சாப்பிட்ட உடனே அப்படி நல்லா குயியாட்டு எடுத்தால் போதும். அடுப்புலேருந்து மாற்றி வச்சிடலாம். ஒரு பக்கத்தில் இடிக்கட்டு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன் சேமியா போட்டு கொடுப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதிக மசாலாவும் இல்லை, மசாலா இல்லாமலும் இல்லை. அடுப்பு லோவில் வச்சுருக்கேன். இதை விட பெஸ்ட்டான ஒரு சாப்பாடு கிடையாது. வீட்டில் செய்யதில்லை, கடையில் போய் தான் இதெல்லாம் வாங்கி சாப்பிடணும்னு இல்லை. பிள்ளைகளுக்கு இதை மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம சுத்தமான தேங்காய் எண்ணெயில் செய்வோம், ஆலிவ் ஆயிலில் செய்வோம், நல்ல பிராண்டட் குக்கிங் ஆயில் வாங்கி செய்வோம். நம்ம பண்ணி வச்சுருக்கேன் முட்டை போட்டு கொடுப்போம். நம்ம வெல்வெட்டிங் பண்ணி வச்சுருக்கேன் சிக்கன் போட்டு கொடுப்போம். மிக்ஸ் பண்ணணும். அடுப்பு ஜீரோ லோவில் இருக்கணும். விட்டுட்டா சேமியா எல்லாம் குழஞ்சி போயிடும். இப்போ நான் முந்திரி திராட்சை கொஞ்சம் நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன், அது போடுவோம். ரோஸ்டட் பீனட் ரிச் அண்ட் டேஸ்டியாக இருக்கிறதுக்கு. அடுத்தது கொஞ்சம் மல்லி இலை கொஞ்சம் போட்டு சுட சுட சாப்பிட வேண்டியது தான். வேணா ஒரு தயிர் பச்சடி, ஆனியன் ரைத்தா செய்து கொடுங்க சைட் டிஷ்ஷுக்கு. நான் கம்மியாக இருக்கேன், நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். நீங்களும் பார்த்து உப்பு போட்டுக்கிடுங்க. ட்ரை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். Have a good day to all.